Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம தெருவே மணக்கிற மாதிரி அவ்வளோ வாசனையான டேஸ்டான ரசப்பொடி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரசப்பொடி இருந்துச்சுனாலே போதும், நீங்கள் பருப்பு rasam, தக்காளி rasam, எல்லா ரசத்துக்குமே நீங்கள் இந்த ரசப்பொடியை யூஸ் பண்ணலாம். வாசனையும் பிரமாதமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ரசப்பொடி வீட்டிலையே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம துவரம்பருப்பை சேர்த்துட்டு ரொம்ப நல்லா கலர் மாறுற வரைக்கும்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு லேசாக வறுபட்டு வரும், சூடாகும். அது சூடாயிட்டு வரும்போது லேசாக நமக்கு வாசனை கொடுக்கும். துவரம்பருப்பு வறுபட்டு வரும்போது அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டோம்னா போதும். அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாசனை வருது, கலர் பாருங்கள் அந்த அளவுக்கு மாறலை. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துச்சுன்னா போதும். இப்போ இந்த துவரம்பருப்பு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் நான் ஐம்பது கிராம் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி கூட அந்த மாதிரி தான் நம்ம சேர்த்துட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டினா லேசாக நமக்கு வெடித்து வர்ற மாதிரி இருக்கும். கலர் மாறலாம் நம்ம வறுக்க வேண்டாம், லேசாக படப்படன்னு வெடித்து வரும். அந்த அளவுக்கு வெடித்து வந்துச்சுன்னா போதும். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதையும் நம்ம அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அது கூடவே நான் இந்த டேபிள் ஸ்பூனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே வறுத்து செய்யும்போது நல்லா வாசனை கொடுக்கும். நீங்கள் வறுக்கும்போது அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு எல்லா பொருளையுமே வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிளகையும் நம்ம லேசாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். எல்லா பொருளையுமே நம்ம ரொம்ப நல்லா வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே ஸ்பூனால் மூணு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் மிளகு ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்தோன்னா நமக்கு ரசப்பொடி நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு சீக்கிரமாகவே நல்லா பொரிஞ்சு வந்துடும் சீரகம். கடாய் சூடாக இருக்கிறதால பாருங்கள் பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். வெந்தயம் ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். ஒரு நல்ல வாசனை கொடுக்கறதுக்காக தான் நமக்கு இந்த மாதிரி வெந்தயம் நல்லா கலர் மாறிட்டு வாசனை வரும். அந்த அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். பாருங்க வெந்தயம் கூட பொரிஞ்சிட்டு கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதையும் எடுத்துடலாம். இப்போ நான் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு மிளகாய் காம்பு கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வர சட்டியில் போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். நமக்கு எல்லாமே லேசாக சூடு காட்டி வறுத்தோம்னாலே போதும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு மிளகா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இப்போ அதுலேயே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு ஈரமே இல்லாமல் கடாயில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நமக்கு ரசப்பொடி கெட்டு போயிடும். நம்ம ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. அதனால் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கடாய் நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு அந்த சூட்லேயே அப்படியே நம்ம வச்சிட்டோம்னா நல்லா நமக்கு இன்னும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நான் எல்லாமே நல்லா வறுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஆறியும் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாருங்கள் ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா அப்படியே நுணுங்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி கப்புக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அரைங்க.
இப்போ நான் ஆற வச்சுருந்தது மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நான் தூள் பெருங்காயம்ன்றதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பொரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சத்தூள் rasam வைக்கும்போது சேர்த்துக்கிறீங்கன்னா இப்போ சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்து அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம அப்படியே எடுத்து போட்டு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் rasam வைக்கும்போது கூட சேர்த்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸானா நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். லேசான கொரகொரப்பு இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசான கொரகொரப்பு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா வாசனையோடு இருக்கும். இது கூட மூணு மாதம் வரைக்கும் கூட நம்ம தண்ணி படாமல் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா யூஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன்.
இந்த பாத்திரத்தில் தான் rasam
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அந்த புளி தக்காளியை நல்லா அந்த தண்ணியோடு சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தக்காளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம வீட்டிலேயே அரைச்ச ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோல் எடுக்கலை, தோலோட இது மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த புளி தண்ணியோடு சேர்த்து இந்த மாதிரி கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து ரசப்பொடியிலே மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறதால வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தாளித்து விட்டோம்னா ஈஸியாக ரசத்தை வச்சிடலாம் நம்ம. இப்போ rasam தாளிக்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கெல்லாம் நம்ம ஜாஸ்தி எண்ணெய் சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் இருந்தாலே போதும். அதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பத்து பன்னெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஜாஸ்தி சேர்க்க வேணாம், ஆனால் வெந்தயம் நல்லா சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது ரசத்துக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். அந்த வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா ரசத்தை அதில் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ rasam பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுன்னா போதும். இப்போ இதில் நம்ம கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுட்டா rasam செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா அருமையான rasam ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தால் அருமையான ரசப்பொடி அதில் ரசமும் வச்சு பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.